வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் பலி, மற்றொருவர் படுகாயம். செம்மணி மனித புதைகுழிக்குள் வெள்ளம், நீதிமன்றின் நடவடிக்கை. கட்டளையை மீறிச் சென்ற லொரி மீது துப்பாக்கிச் சூடு, போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கனடாவில் இலங்கையரின் தவறான நடத்தை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட நபர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கசபதேரர் உள்ளிட்ட குழுவுக்கு விளக்கமறியல் காலம் நீடிப்பு. நடந்து சென்ற சிறுவனை மோதிக்கொண்ட லொரி. வாடிக்கையாளர் வேடத்தில் சென்ற பெண் போலீசார் கையும் மெய்யுமாக பிடிபட்ட கருக்கலைப்பு வைத்தியர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து இன்று முற்பகல் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பொன்னாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருகையில் பொன்னாலை சந்தையிலிருந்து மாதகல் பக்கம் செல்கின்ற வீதியால் இருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தனர். அதன்போது அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரம் நின்ற பனைமரத்தோடு மோதி விபத்து ஏற்பட்டது. இதன்போது ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் படுகாயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது காரைநகர் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் மேற்கொள்ளப்படவுள்ள மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. அதன்படி இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ் லெனின்குமார் தலைமையில் ஆய்வு ஒன்று இடம்பெற்றது. இந்த ஆய்வின் போது புதைகுழியின் மழை நீங்கி உள்ளதால் வெள்ள நீரை வெளியேற்ற நடவடிக்கையும் தொடக்கப்பட்டது. நல்லூர் பிரதேச சபையினர் மற்றும் யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவுநீர் அகற்றும் பவுசர் வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வெள்ள நீர் வெளியேற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த இடத்தின் தற்போதைய நிலையை நேரில் பார்வையிட்ட நீதவான் எதிர்வரும் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி அடுத்த வழக்கு விசாரணைக்காக திகதியிட்டுள்ளார். அம்பலாங்கொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆந்தாதுல பிரதேசத்தில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற லொரியொன்றின் மீது இன்று போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். அம்பலாங்கொட திசை நோக்கி பயணித்த சந்தேகத்துக்கிடமான லொரியொன்றை பரிசோதிப்பதற்காக போலீசார் நிறுத்துமாறு சைகை செய்த போதும் அந்த லொரி போலீசாரின் கட்டளையை மீறி நிறுத்தாமல் சென்றுள்ளது. இதன்பொழுது போலீஸ் அதிகாரிகள் லொரியை பின்தொடர்ந்து சென்று நிறுத்த முயற்சித்த போது லொரி தொடர்ந்து தப்பியோட முயன்றதால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த லொரியை பரிசோதித்த போது அதில் பத்து பசுக்களும் நான்கு எருமை மாடுகளும் இருந்ததோடு அவற்றில் ஒரு பசு கழுத்து அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. லொரியில் இருந்த இரு சந்தேக நபர்கள் ஐயாயிரத்தி இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் லொரியுடன் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அக்குரச மற்றும் பேருவளை பிரதேசங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடா டொரண்டோ நகரில் பெண்களை ரகசியமாக படம் பிடித்த இலங்கையரான யூடியூபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். டொரண்டோவின் யூனியன் ஸ்டேஷன் உள்ளிட்ட பொது இடங்களில் பெண்களின் அனுமதியின்றி அவர்களை படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றியதாக குறித்த நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்கள் இதனை தட்டி கேட்டபோது அவர்களிடம் குறித்த நபர் அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்ட இவர் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி ஒன்டாரியோ நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதையடுத்து அவர் மீது நான்கு விதமான குற்றவியல் அச்சுறுத்தல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டேவிட் ஃபெகாட் சதுக்கத்தில் இதுபோன்ற சம்பவம் நடந்ததாகவும் அங்கு நின்ற ஒருவர் அணுகி நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்த போதில் படப்பிடிப்பை தொடர்ந்துள்ளதோடு மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ போலீசார் அவரின் படத்தை வெளியிட்டு இவர் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் டொரண்டோ போலீஸ் சேவையை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். கனடிய சட்டத்தின்படி இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு அதிகபட்சம் பத்து ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொட கசபதேர உள்ளிட்ட குழுவை எதிர்வரும் பதினோராம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருகோணமலை டச்பே கடற்கரைக்கருகில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் பதினேழாம் தேதிகளில் சட்டவிரோத புத்தர் சிலை வைத்து கட்டுமானங்களை மேற்கொண்டதாக கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடலோர வள மேலாண்மை திணைக்களம் முறைப்பாடு செய்தது. இந்த முறைப்பாடு தொடர்பில் பலாங்கொட கசபதேர மற்றும் நான்கு தேரர்கள் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொட கசபதேர உள்ளிட்ட குழு இன்று நீதிமன்றில் மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து எதிர்வரும் பதினோராம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரியின் விகாராதிபதி திருகோணமலை கல்யாணவன்ச திசதேரர், பலாங்கொடை கசபதேரர், திருகோணமலை சுகிதவன்ச திசதேரர் மற்றும் நந்ததேரர் ஆகியோர் உள்ளடக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரத்தினபுரி உடவளவ தனமல்வில வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் பதிமூன்று வயது சிறுவன் உயிரிழந்தார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றது. பேரியல் சந்தி பகுதியிலிருந்து தனமல்வில நோக்கி அதிவேகமாக சென்ற லொரியொன்று வீதியோரமாய் நடந்து சென்ற சிறுவன் மீது மோதியுள்ளது. விபத்தில் பலத்த காயமுற்ற சிறுவன் உடனடியாக உடவளவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டார். உடவளவு போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் தற்போது அதிகரித்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். யானைகள் மற்றும் மனித மோதல்கள் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச பிரிவுக்குட்பட்ட கரடியனாறு பகுதியில் மின்வேலியை தகர்த்துக் கொண்டு நூற்றுக்கணக்கான யானைகள் ஊருக்குள் புகுந்ததால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். நேற்று கரடியனாறு பகுதியில் அமைக்கப்பட்ட யானை பாதுகாப்பு மின்வேலியை யானை கூட்டம் ஒன்று வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டு ஊருக்குள் நுழைந்துள்ளது. நூற்றுக்கணக்கான யானைகள் இவ்வாறு ஒரே நேரத்தில் ஊருக்குள் உலா வருவதைக் கண்ட கிராமவாசிகள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். தினமும் காட்டு யானைகளின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தாம் வாழ்ந்து வருவதாக கவலை தெரிவித்த மக்கள் இந்த பாரிய யானை கூட்டத்தின் வருகையால் தமது உயிருக்கும் உடைமைக்கும் பாரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இருப்பினும் மின்வேலிகளை தகர்த்து கொண்டு யானைகள் வருவதால் இதற்கொரு நிரந்தர தீர்வை வழங்க வேண்டும் என்றும் இதன்பொழுது மக்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறை மாவட்டம் பேருவளை பகுதியில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத கருக்கலைப்பு நிலையம் ஒன்றை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். இதன்பொழுது வைத்திய அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரி ஒருவர் வாடிக்கையாளரைப் போல நடித்து கருக்கலைப்புக்கான நேரத்தை முன்பதிவு செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து களுத்துறை நீதவான் நீதிமன்றின் அனுமதியுடன் நேற்று விசேட போலீஸ் குழுவினர் குறித்த நிலையத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு மாறு வேடத்தில் சென்ற பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கு கருக்கலைப்பு செய்ய தயாரான போது அந்த வைத்தியர் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டுள்ளார். ஒரு கருக்கலைப்புக்காக குறித்த நபர் நாற்பத்தையாயிரம் ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட தொகையை அறவிட்டு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் இன்று தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி தற்போதைய நிலவரப்படி ஒரு பவுன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டெய்சி போரஸ் ஆகியோருக்கு எதிரான வழக்கை ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரஷ்மி சிங்கப்புலி முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தபோது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர்கள் குற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு சட்டம் அதிபரால் வழக்கு தொடரப்பட்டது. பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான அரச வழக்கறிஞர் ஆக்ஸ்போர்ட் பெரேரா பிரதிவாதியான டெய்சி போரஸ் விசாரணையை தாங்கும் அளவு மனரீதியாக தகுதியானவரா என்பது குறித்து கொழும்பு நீதித்துறை மருத்துவ அதிகாரி மூலம் கோரப்பட்ட நிபுணர் மருத்துவ அறிக்கை இன்னும் பெறப்படவில்லை என்று நீதிமன்றம் தெரிவித்தார். அதன்படி தொடர்புடைய விசாரணை அறிக்கை கிடைக்கும் வரை வழக்கை விசாரிக்க வேறு தேதி வழங்குமாறு அவர் நீதிமன்றை கோரினார். வழக்கு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தபால் பெட்டிக்கருகில் சந்தேகத்துக்கிடமான முறையில் காணப்பட்ட சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் களுத்துறை வஸ்கடுவ பகுதியில் உள்ள தபால் பெட்டிக்கு அருகாமையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரையில் அடையாளப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் களுத்துறை மாவட்ட வடக்கு காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் சுமார் அறுபது வயது மதிக்கத்தக்க நபரொருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.